jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து திருமணத்துக்கு வரன் தேடும்போது வரனை வந்து எப்படி தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே பெற்றவங்க பிள்ளைக்கு திருமண வயசானவனே வரன் தேடலாம்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. பல விதத்துல வந்து அந்த வரன் தேடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சில பேர் வந்து அந்த மேட்ரிமோனி மூலமா தேடுவாங்க, சில பேர் புரோக்கர் கிட்ட சொல்லி வச்சு தேடுவாங்க, சில பேர் தெரிஞ்சவங்க மூலமா சொல்லி வச்சு அதன் மூலமா வரன் என்பது அமையும். இன்னும் சில நேரங்கள்ல அந்த அந்த கம்யூனிட்டி, அந்த திரு அந்த அவங்களுடைய ஜாதி அந்த மையம் என்பது இருக்கும், அதுல பதிஞ்சு வச்சு தேடக்கூடிய விஷயங்கள் இருக்கு. லோக்கல் திருமண மையம், இது போல நிறைய விதமான முறைகள் என்பது இருக்கு. அப்ப அதாவது அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு டைம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரே வரன் தான் அவங்க பார்ப்பாங்க, அந்த வரன் டக்குன்னு செட் ஆகிடும், Marriage என்பது நடந்துடும். ஆனா டைம் நல்லா இல்லாத பட்சத்துல நூறு வரன் பார்த்தாலும் எதுவுமே செட் ஆகாது. ஒண்ணு இவங்களுக்கு செட் ஆகிறமே வராது, இல்லை ரெண்டு பேருக்குமே செட் ஆகி அது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் போனாலும் ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்கப்புறம் தட்டி போயிடும். ஒண்ணு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிடும், இல்ல பையனுக்கு ஏதோ ஒரு விஷயம் காரணம் நெருடனால வேண்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில இப்படி போல வந்து வந்துடும். அப்ப நம்ம முன்கூட்டியே அந்த திருமண வயது வந்த உடனே இந்த ஒரு ஜாதகத்தை கொடுத்து டைம் எப்படி இருக்கு, என்ன சுச்சுவேஷனு, எப்படி வரன் அமையும்ன்ற தெரிவு பெற்றுக்கிட்டு அந்த விஷயங்கள் அணுகுனாங்கன்னா பிரச்சனை இல்லை, நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு கடைக்கு நம்ம போறோம், ஒரு கடைக்கு போய் ஒரு ஷர்ட் வாங்க போறோம்னு வச்சுங்க. ஷர்ட் வாங்கினா எனக்கு சட்டை வேணும்னு சொல்லி பொதுவாக சட்டை எடுக்கிறது எப்படி, இல்ல உங்க உடம்புக்கு அது வந்து என்ன சைஸ்ல உங்களுக்கு வந்து பொருந்தும், டபுள் எக்ஸ்எல் பொருந்துமா ட்ரிபிள் எக்ஸ்எல் பொருந்துமா கேட்டு அதன் அடிப்படையில ஒரு ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு செட் ஆகல. அதே போலதான் ஒரு திருமணத்துக்கு பார்க்க போறீங்கன்னா பொத்தம் பொதுவாக நம்ம வந்து பொண்ணு தேடக்கூடாது, இல்ல வந்து பையன் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு எப்படி செட் ஆகும், உங்களுடைய கொடுப்பினை என்ன, நீங்க நீங்க பிறக்கும் போது உங்களுக்கான ஜாதகம் உருவாயிருக்கும்ல, அதுல உங்களுக்கு இப்படிப்பட்ட வரன் தானே வரணும்னு சொல்லி கொடுப்பினை இருக்கும். அப்ப அதை சப்போஸ் டைம் நல்லா இல்ல பட்சத்துல உங்களுக்கு ஒரு கொடுப்பினை இருக்கும், உங்களுக்கு நீ வேற மாதிரி தேடிட்டு இருப்பீங்க, ஆனா வரன் வராம தள்ளி போயிட்டே இருக்கும். இதனாலதான் தாமதப்படுறது. அப்ப முறையா உங்களுக்கு என்ன கொடுப்பினை, உங்களுக்கு வரன், உங்க Life Partner எப்படி அமைவாங்க, அவங்க ஃபேமிலி என்ன, உள்ளூரா வெளியூரா, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அணுகுறீங்கன்னா கால விரயமின்றி கரெக்டான முறைகள் அணுகும். இப்ப அதனை அந்த விஷயத்துக்கு தான் இப்ப மெயினா நம்ம பார்க்க போறோம். அதுல என்னென்ன விஷயங்களை முக்கியமா நான் பார்க்கும்போது சொல்லுவேன்னா, திருமண சம்பந்தமா கன்சல்டேஷன் கேட்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, பல விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் இந்த பதிவில் அடக்கி அடக்கி விட முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணணும். அவங்களுக்கு திருமணத்துக்கான அமைப்பு பொருந்தி வந்துருச்சான்றதை செக் பண்ணணும். குருபலன் மட்டும் இருந்தா போதாது, தசா புத்தி சாதகமான அமைப்புல இருக்கணும். குருபலன் வந்துருச்சா திருமணம் நடக்கும் கிடையாது. குருபலன் நிறைய பேருக்கு போயிருக்கும், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிருக்கும், திருமணமே நடந்திருக்காது. அது போன்ற நபர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். காரணம், அவங்களுக்கு தசா புத்தி ஒத்துழைச்சிருக்காது, கொடுப்புன வீக்கா இருக்கும். சில நேரத்துல அந்த ஏழாம் அதிபதி ஆஹ் கொஞ்சம் வீக்கா இருந்துச்சுன்னா தாமதம் ஆயிடும். பெண்களுக்குன்னா இருபத்தெட்டு வயசுக்கு மேல கூட சில நேரத்துல போகும். சப்போஸ் அப்ப நம்ம அந்த தசா புத்தியை நம்ம கரெக்டா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதுவே ஏழாம் அதிபதி ஒரு ஆணுக்கு இருந்துச்சுன்னா அந்த களத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய், இந்த கொடுப்பெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்தை அந்த கால காலகட்டத்தில் அமையும். இது கொஞ்சம் இல்லாத பட்சத்துல தான் கொஞ்சம் தாமதம் என்பது ஏற்படும். பொதுவாகவே தசா புத்தி பார்க்கணும். ஏன்னா சப்போஸ் சில நேரங்கள்ல ஆறு பன்னெண்டாம் பாவம் தசா புத்தி நடந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு எவ்வளவு நாள் திருமணம் Marriage பா இது வரன் தேடினாலும் அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது. ஒண்ணு அவங்களுக்கு செட் ஆகிறமே வராது, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு என்பது பொருந்தி வராது இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சில டைம் எட்டு பன்னெண்டாம் எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொண்ட தசாபுத்தி நடந்திருக்கும். அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் விவகாரமான ஒரு வரன் என்பது வந்துடும். ஒரு கட்டத்துல அவங்க ஏதாவது ஒரு ஏமாத்தி ஒரு ஒரு Marriage பண்ணி வைக்கிறது, இது போல சுச்சுவேஷன்லாம் பார்த்துருக்கிறீங்களா, கிட்ட போய் Marriage நடைபெறது. அதாவது பொதுவாகவே நாங்கள் Marriage எங்கிட்ட வந்து அந்த ப்ரெடிக்ஷன் கேட்க வரும்போது எட்டு பன்னிரெண்டாம் புத்திகள் நடக்குதா அந்த டைம்ல கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா இப்ப பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை என்பது இருக்கு, நீங்க அதை எதை போய் மாட்ட போறீங்கன்றது அர்த்தம். கொஞ்சம் தா தாமதப்படுத்தி ஒரு ஒன் இயர் கொஞ்சம் கழிச்சு தேடுங்கன்ற மாதிரி நான் வந்து அந்த பதில் என்பது நம்ம கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிடலாம். ஏன்னா இது நான் சொல்வதையும் மீறி சில பேர் பண்ணி பிரச்சனையாகி மீண்டும் நம்ம தனிச்சவங்களாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அதனால தான் முன்கூட்டியே இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். திருமணத்துக்கான அமைப்பு எப்படி இருக்குன்றது முறையா செக் பண்ணணும். ரெண்டாவது எந்த முறைகளும் அவங்களுக்கு Marriage நடக்கும்ன்றதை நம்ம பார்த்துக்கணும். பெற்றவங்க வந்து அரேஞ்ச் Marriage பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல ஜாதகம் பார்த்துருப்பாங்க, இல்ல வரன் பார்த்துருப்பாங்க. சப்போஸ் அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்க வருவாங்க, அவங்க ஜாதகத்துல பையனுக்கோ பொண்ணுக்கோ லவ் Marriage இருக்கும். நம்ம எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கிறோம், நீங்க அரேஞ்ச் Marriage பார்த்துட்டு இருக்கீங்க சார், ஆனா உங்க பையனுக்கு வந்து லவ் மேரேஜுக்கான அமைப்புகள் தான் என்னன்னு சொல்லி விசாரிச்சு பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்து விரும்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மீண்டும் தொடர்பு கொண்டு பேசி இது போல விஷயங்கள்லாம் எவ்வளவு நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா சப்போஸ் வந்து அந்த ஏழாம் பாவம்ன்றது கலத்திரஸ்தானம், அந்த ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியை தொடர்பு இருந்துச்சுன்னா காதல் திருமணம் தான் அமையும். இவங்க வந்து பெற்றோர்கள் அரேஞ்ச் மேரேஜுக்கு பார்த்துருப்பாங்க, அது செட் ஆகாது. ஒரு கட்டத்துல அவர் வந்து சொல்லி அதுக்கப்புறம் வேற மாதிரி அது என்பது போகும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப இந்த விஷயத்தை பார்க்கணும். சப்போஸ் ஏழாம் அதிபதி நாலாம் ஆஹ் அதிபதியோட தொடர்பு இருந்துச்சுன்னா அப்பதான் வந்து சொந்தத்துல அமையக்கூடிய அமைப்புகள் வரும். இல்லைன்னா வந்து அரேஞ்ச் மேரேஜா போகக்கூடிய வாய்ப்புகளும் என்பது இருக்கு. இப்படிதான் நம்ம செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி வந்து கம்யூனிட்டி வரும். சில பேர் வந்து என்னுடைய கம்யூனிட்டியில் தான் வரணும் அமையுன்ற மாதிரி எதிர்பார்த்திருப்பாங்க, தாமதமாய் கொண்டே போயிட்டே இருக்கும். ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல சப்போஸ் ஏழாம் பாவத்தோடு ராகு கேது சனி தொடர்பு இருந்துச்சுன்னா அதர் கம்யூனிட்டி அதர் கேஸ்ட்ல தான் வந்து வரன் அமையும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வரன் என்பது பார்க்கணும். இதுவே ஏழாம் அதிபதி வந்து குரு சுக்கிரன் சந்திரன் புதன் இது போன்ற கிரகத்தின் தொடர்பு இருந்துச்சுன்னா சொந்த அதாவது அவங்களுடைய சேம் கம்யூனிட்டி கேஸ்ட்லேயே வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அதனால இந்த விஷயம் நான் செக் பண்ணிக்கணும், அதை பார்த்துட்டு கரெக்டா பண்ணணும். ஏன்னா நீ என்னதான் பிடிவாதமா இருந்தாலும் உங்க பிடி அவங்க ஜாதகத்தை கொடுப்பன வேறு ஒன்றா வேறு ஒன்றாக இருக்கும் பட்சத்துல உங்களோட பிடிவாதம் தான் ஜெயிக்காது. இந்த இடத்துல இங்க ஜாதகத்துல ஒரு கொடுப்பனை தான் ஜெயிக்கும். உங்களோட பிடிவாதம் ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா காலதாமதம் தான் ஆகுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேர் ஒரு வரன் உள்ளூர்ல வருமா வெளியூர்ல வருமான்றதை கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியம். சில பேர் வரன் வந்து பக்கத்துலேயே இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு வெளியூர்ல பார்க்கணுன்றப்ப சில பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் வரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உள்ளூர்ல பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பனை வந்து வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வரன் அமைய சொல்லி கொடுப்பனன்றது ஜாதக ரீதியா இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கணும். நடப்புல போகக்கூடிய தசா புத்தி நாலு பத்து கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா பக்கத்திலே வரன் அமையும். அதை நம்ம கவனமா பார்த்து கொஞ்சம் வரன் என்பது நம்ம சர்ச் பண்ண வேண்டியது இருக்கு. சில நேரங்கள்ல மூணு ஒன்பது பன்னிரெண்டாம் மூணு ஒன்பதுன்றது வெளியூர் வெளிநாடு இது போன்ற விஷயங்களை சொல்ல சொல்லக்கூடியது. சப்போஸ் உள்ளூர்ல இருந்தாலும் அந்த அந்த பையனோ பொண்ணோ வெளிநாட்டுல வந்து வேலை செய்யக்கூடிய நபரா இருந்தது இருப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில வந்து வெளியில தான் வரன் என்பது அமையும். இந்த தசா புத்தி பார்த்து மூணு ஒன்பது பன்னெண்டு கனெக்டிவிட்டி இருக்கா, வெளிநாட்டுல அமையக்கூடிய அமைப்பு தான், அப்படி தேடுங்கன்ற மாதிரி சொல்லுவேன். அது அடிப்படையில் பார்ப்பாங்கன்னு டக்குன்னு முடியும். இதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து திசைகள் என்பது இருக்கு. அந்த தொடர் அந்த ஜாதகருடைய சந்திரன் வந்து அந்த பிரயாணம் கரெக்டா எப்படி இருக்குன்னு பார்த்து வடக்குல இருந்து வருமா, தெற்குல இருந்து வருமா, கிழக்கா மேற்கான்றது அந்த திசையும் நம்ம சொல்லலாம். ஒன்றும் அந்த குடும்ப அமைப்பு எப்படி இருப்பாங்க. சில பேர் வந்து ஆஹ் பொண்ணு வந்து வேலைக்கு போகக்கூடாது, வீட்டுல இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல அந்த எட்டாம் அதிபதி தான் வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணையோட பொருளாதாரம், வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு சொல்லக்கூடியது. ஆனா அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய பொண்ணா தான் வரணும்னு சொல்லி கொடுக்கணும் இருக்கும். அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். சில பேர் வந்து எனக்கு வந்து ஐடில இருக்கணுன்ற மாதிரி விருப்பப்படுவாங்க. ஒரு ஐடில இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் அமையணும்னா புதனுடைய தொடர்புகள் தேவை. எட்டாம் பாவத்தோடு புதன் தொடர்பு இருந்துச்சுன்னா ஐடில இருக்கக்கூடிய ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வந்து இந்த டாக்டர் டாக்டர் எம்பிபிஎஸ் முடிச்சிருப்பாங்க. ஆஹ் அவங்களும் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சா டாக்டரா இருக்கக்கூடிய வரனா தான் எதிர்பார்ப்பாங்க. அது போன்ற அமைப்புகள் யாருக்கு ஏற்படும்னா அவங்களுக்கு அது போல கொடுப்பனை இருந்தா தான் ஏற்படும். அவங்க டாக்டரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அது போல கொடுப்பனை ஜாதக ரீதியா இருந்தா மட்டும்தான் அந்த மெடிசின் ஃபீல்ட்ல வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் நிச்சயமா வருவாங்க. அதுக்கு வந்து சூரியன் செவ்வாய் ஆஹ் காம்பினேஷன் என்பது எட்டாம் பாவத்தோட தொடர்பு என்பது இருக்கணும். எட்டாம் பாவமும் ஜாதகத்துல ஆறாம் பாவகம் இது போன்ற வந்து அமைப்புல ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருந்தாதான் அவங்களும் மெடிசின் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இப்படி நம்ம கரெக்டா செக் பண்ணி நம்ம பண்ணணும். சில பேருக்கு வந்து பிசினஸ் பண்ணக்கூடிய வாழ்க்கை துணையா வருவாங்க. அந்த எட்டாம் அதிபதி நான்காம் அதிபதியோட தொடர்பு இருந்துச்சுன்னா அது ஏழுக்கு பத்து நாலு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்புகள் தான் என்பது வரும். இப்படி நம்ம பார்க்கணும். சில பேர் வந்து கவர்மெண்ட் வேலை இருக்கணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. அதுக்கு சூரியன் தேவை. ஏழாம் பாவத்தோட சூரியன் கிரகம் தொடர்பு, சூரியன் ஒரு செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள் சம்பந்தம் ஏதாவது விஷயங்கள்ல டைரக்டா இன்டேரக்டா இருந்துச்சுன்னா அரசு வேலைகள் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை என்பது அமைவாங்க. இந்த விஷயத்தையும் பார்க்கணும். அடுத்து வந்து லக்னங்கள் பார்க்கணும். ராசியை பார்க்கறதோட லக்னம் என்பது இம்பார்ட்டன்ட். குறிப்பா அவர் எந்த ஒரு மேஷ லக்னம் இருக்கிறாரு வச்சுங்க, மேஷ லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னம், அந்த லக்னத்துக்கு ஒன்னு மூணு ஐந்து ஏழு ஆஹ் ஒன்பது பதினொன்னு இந்த ஒற்றைப்படை லக்னங்கள் பொருந்தும். லக்னத்தை பார்க்கணும். இது போல பல விஷயங்கள் பார்த்து உங்களுக்கு இப்படிதான் வரன் வரும்னு சொல்லி அந்த லைஃப்ல கொஞ்சம் பார்க்கும்போது தாமதம் பண்ணி டக்கு டக்குன்னு அமைஞ்சு வரேன் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிளேலிஸ்ட்ல நிறைய முக்கியமான வீடியோஸ், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். திருமணம், குழந்தை, வேலை, தொழில், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, எல்லா வீடியோஸும் வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்னு பிளேலிஸ்ட், அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் அவைலபிள் என்பது கொடுத்துருப்பாங்க. அதன் மூலம் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பார்த்துங்க. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.